கேட்டுக்கொள்கிறேன்.
என்னுடைய பேர் செல்வம். தமிழ்நாடு அடிமனை பயனாளிகள் குத்தகை விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்துடைய மாநில தலைவர். நண்பர்கள் கூறியது போலவே இனாம் நில விவசாயிகள் குத்தகை விவசாயிகள் பிரச்சனை இருக்குது சொன்னால் தமிழ்நாடு முழுசும் இன்னொரு பிரச்சனை ஒன்று இருக்குது. அடிமனை பயனாளிகளுடைய பிரச்சனை ஒன்று இருக்குது. இந்த அடிமனை பயனாளிகளுடைய பிரச்சனைக்காக 2004 நாங்கள் தொடர்ச்சியாக போராடிட்டுருக்கோம். வாடகை பிரச்சனை. வாடகையை பொறுத்த வரைக்கும் அறநிலையத்துறை சட்டம் மிக தெளிவாக சொல்லுது. ஒரு பகுதியில் இருக்கக்கூடிய நிலத்தினுடைய வாடகை, நிலத்தின் மதிப்பில் வாடகை மதிப்பில் தான் அவன் தீர்மானிக்கணும்னு சொல்லிட்டு, ஆனால் அறநிலையத்துறை வந்து விற்பனை மதிப்பில் வாடகையை தீர்மானிச்சுட்ருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னிங்கன்னா ஒவ்வொருவருமே ஏற்கனவே 400 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா வாடகை கட்டிட்டுருக்காங்கன்னா இன்றைக்கி அடிமனை வாடகையாக 10,000 ரூபா, 15,000 ரூபாலேருந்து 30,000 ரூபா வரைக்கும் வாடகை செலுத்த வேண்டிய நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. இந்த விஷயங்களுக்காக தொடர்ச்சியாக போராடி அரசாணைகள் ஏற்கனவே இந்த கடந்த திமுக ஆட்சியில் 298 எடுத்துருந்தது. அந்த 298 அரசாணையை வந்து இன்றைக்கி நடைமுறைப்படுத்துவதே கிடையாது. அதற்கு பதிலாக 34A அடிப்படையில் வந்து நாங்கள் வாடகை நிர்ணயிக்கிறோன்ற பேரில் தான் தோன்றித்தனமாக வாடகை நிர்ணயிக்கப்படுகிறது. பயனாளிகளுக்கு இந்த வாடகை நிர்ணயிப்பு பற்றியான எந்த சட்ட விழிப்புணர்வும் இல்லாதனால அறநிலையத்துறை அதிகாரிகள் என்ன நினைக்கிறார்களோ என்ன தீர்மானிக்கிறார்களோ அதுதான் வாடகை அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முழுசும் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இன்றைக்கி கொழுந்து விட்டு இருந்து கொண்டிருக்கிறது. அதே நேரத்தில் பல இடங்களில் கடந்த காலங்களில் அறநிலையத்துறை அதிகாரிகளும் உள்ளூர் இருந்த அரசியல் பிரமுகர்களும் கோவில் இடங்களையே விற்றுருக்கிறாங்க. அந்த அப்பாவி மக்களிடம் விற்றுட்டு இன்றைக்கி அவர்களை வந்து அந்த இடம் கோயில் இடம் கிடையாது அப்படின்னு சொல்லி விற்றுருக்காங்க. இன்றைக்கி அது கோயில் இடம்னு சொல்லிட்டு அறநிலைத்துறை போய் நின்று அவர்களை வெளியேற்றுவதற்காக வீடுகளை பூட்டுவதற்காக பல நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அதை எதிர்த்து நாங்கள் தொடர்ச்சியாக போராடிட்டு இருக்கிறோம். இதற்காக அரசுக்கிட்ட முறையீடு செஞ்சிருக்கிறோம், அறநிலைத்துறை அமைச்சர்கிட்ட தெரிவிச்சிருக்கிறோம், தமிழக முதல்வரிடம் தெரிவிச்சிருக்கிறோம், சட்டமன்ற உறுப்பினர்களிடம் தெரிவிச்சிருக்கிறோம். வாடகை நிர்ணயிக்கிற பிரச்சனையை பற்றி சட்டமன்றத்தில் சிபிஎம் தோழர்கள் வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் எந்த பதிலும் சொல்லலை. இது ஒன்று. இரண்டாவதாக, கோவில் மனையில் குடியிருக்கிறவங்களுக்கு பட்டா கொடுக்க சொல்லி ஏற்கனவே கடந்த அதிமுக ஆட்சியில் 318ன்னு ஒரு அரசாணை வெளியிடப்பட்டது. அந்த அரசாணை பாஜகவால் தடை செய்யப்பட்டிருக்கிறது, உயர்நீதிமன்றம் தடை செய்யப்பட்டிருக்கிறது. இது அதற்காக நாங்கள் மேல்முறையீடு செஞ்சு நின்றுட்டுருக்கோம். அரசு வந்து அதுக்காக மேல்முறையீடு செய்து சீராய்வு மனு செய்து பயனாளிகளுக்கு பட்டா வழங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அறநிலையத்துறை அமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் அறிவித்தார். நல்ல அறிவிப்பை தமிழக முதல்வர் அறிவிப்பார் சொன்னார். 2 ஆண்டுகளுக்கு மேலாக ஆயிடுச்சு. இதுவரைக்கும் அந்த உயர்நீதிமன்ற தடையாணையை வந்து நீப்பதற்கான எந்த மறு சீராய்வு மனுவும் அரசு செய்யவில்லை. இது வந்து மக்களிடையே மிகப்பெரிய மன உளைச்சலை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. அதே மாதிரி குத்தகை விவசாயிகள் என்ற அடிப்படையில் இருக்கிறவங்களுக்கு இனாம் நில விவசாயிகள் என்ற அடிப்படையில் இன்னும் மன்னர்கால ஆட்சி மாதிரியே இன்றைக்கி தமிழக அரசு வந்து நடந்துட்டு இருக்குது. இது மக்களாட்சி. மக்கள் வாக்களித்து தான் இவர்கள் ஆட்சிக்கு வராங்களே தவிர மன்னர்களோ வேறு மாதிரி இவங்க நடக்க முடியாது. அந்த அடிப்படையில் தமிழக அரசு கொள்கை முடிவு எடுக்கணும். ஏற்கனவே அறநிலையத்துறையிலேயே இடத்தை விற்கலாம் அப்படின்னு 34 பிரிவு சட்டப்பிரிவு சொல்லுது. அது ஆணையருக்கு வழங்கப்பட்டிருந்த அதிகாரம். ஆனால் 1992 ஒரு திருத்தத்தை எடுத்து வந்து அரசு அனுமதித்தால் மட்டுமே விற்கப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. அதனால் பழைய இடங்களில் இடத்தை பரிவர்த்தனை செய்வதோ விற்பனையோ நின்று இருக்கு. ஆனால் 1984 வரைக்கும் இந்த கோவில் இடங்கள் மக்களுக்கு விற்கப்பட்டு அரசால் அதுக்கான இழப்பீடு வந்து அறநிலைத்துறைக்கு செலுத்தப்பட்டிருக்கிறது. ஆக இன்னைக்கு பயனாளிகளுக்கு குடியிருக்கிறவங்களுக்கு அந்த இடத்த உரிமையாக்குவதும், குத்தகை விவசாயிகளாக இருக்கிறாங்கன்னு சொன்னால், இனாம் நில விவசாயிகளாக இருக்காங்கன்னா அவர்களுக்கு அந்த இடங்களை வந்து உரிமையாக்குவதும் அரசு செய்ய வேண்டிய கொள்கை முடிவு. ஆனால் அரசு என்ன சொல்லுதுன்னா, ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்தை சொல்லுது, நீதிமன்றம் உத்தரவு போடுது, நீதிமன்றத்தை உத்தரவு போடுதுன்னு. நீதிமன்ற உத்தரவு சொன்னால் அரசின் கொள்கை முடிவு என்ன என்பதை தமிழக அரசு மிக தெளிவாக விவசாய நிலங்களை பயன்படுத்தி கொண்டிருக்க பயனாளிகள் தொடர்பாகவும் அடிமனை வாடகைதாரர்கள் தொடர்பாகவும் கொள்கை முடிவை அறிவித்து அவசியமான சட்ட திருத்தங்களை கொண்டு வந்து அதற்கான நிவாரணங்களை உடனடியாக மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு தெரிவிச்சுக்கிறோம்.
ஊடக நண்பர்களுக்கு.